எங்கேயாவது பழைய கால வீடுகளில் போய் தேடுங்க, எங்கேயாவது எனக்கு ஒரு ஆள் சொல்லிடு, ஆம்பளை சேர்ல உட்கார்றதுக்கு பதிலாக பொம்பளை சேர்ல உட்காந்துக்கிட்டு ஆம்பளை பக்கத்துல ஒரு போட்டோ காட்டியிருக்கிற சமூகத்தில் நீங்க ஒரு போட்டோ காட்ட முடியுமா? காட்ட முடியுமா உங்களால? அப்படியே இந்த ஆளு கண்ணங்குருன்னு மீசையை வச்சுக்கிட்டு திரு திரு திருன்னு உட்காந்துருப்பான். இந்த அம்மா அப்படி சாரியை போத்திக்கிட்டு விட்டா ஓடிடும் போல உட்காந்துருக்கும், நிற்கும். இதானடா சமூகத்தின் காட்சி. இன்னைக்கு தலைகீழ மாறி ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இது சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றம் இல்லையா? இது இந்த உலகத்துல மனுஷனை பத்தின வரையறையிலேயே ரொம்ப அழகான வரையறை, மனிதன் மகத்தான சல்லிப்பயல் என்பதுதான். இது உங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரடிக்டியா எதிர்மறைனா தோணும். அவன் மகத்தானவனா என்றால் மகத்தானவன், சல்லிப்பயலா என்றால் சல்லிப்பயல். ஏன்னா ரொம்ப அழகான பாட்டு ஒன்று இருக்கு, கண்ணதாசன் பாட்டு. கடவுள் பாதி மிருகம் பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி என்பது பாட்டு. இது எப்படி சொல்லலாம்னா, நாங்கள் அப்போல்லாம் ஒரு பட்டிமன்ற ஜோக் சொல்றது உண்டு. ஒரு வயசான பெரியவர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தார், 94 வயசு பையன் அவருக்கு, 5-6 பயலுக்கு அவங்களுக்கு. அதில் மூத்த பையன் தலைமாட்டிலே இருந்தான். அப்பா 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 அப்பான்னு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறான் அம்மான்ட்ட. ஐயா கேட்டார் அவனை, தம்பி உன்னை ஒரு கேள்வி கேட்கணும்டா ரொம்ப நாளாக இருந்தார். என்னப்பா அப்படின்னா அவன், நான் சொல்லுவேன் உண்மையை சொல்லி பண்ணு நீ அப்படின்னார். என்ன அப்படின்னா, நீ 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது கணக்கில் 90 மார்க் வாங்கினி இல்லடா? ஆமாப்பா. அந்த சைஃபர் நீ தானே போட்ட அப்படின்னார். அவன் என்ன பண்ணான், எப்பா சும்மா இருப்பா, நான் 7வது எப்போ படித்தேன், உனக்கு 94 வயசு, எனக்கு 70, இப்போ என்ன கேள்வி இது அப்படின்னா. டே சொல்லிடுறா, இன்னும் 10 நாள் கூட இருக்க மாட்டேன்டா, செத்து போயிடுவேன்டா, சொல்றா அப்படின்னா. அப்பா சும்மா இருப்பா, வேண்டாப்பா அப்படின்னா. இல்லையே என் கட்டை வேவாதுரா, சொல்றா, இந்த சைபர் நீ தானே போட்டேன் அப்படின்னார். மோகன் சொன்னா, இல்லப்பா அந்த 9 நான் தான்ப்பா போட்டேன். நான் அப்பனை காப்பாத்துனது மகத்தான குணம் என்றால் 9 போட்டது சல்லித்தனம்னு பொருள். நீ வாழ்க்கையில முழு நல்லவனும் இல்லை, முழு கெட்டவனும் இல்லை. நல்லவன் கெட்டவனாக மாறுவதும் கெட்டவன் நல்லவனாகவும் வாழ்க்கையில் மிக மிக சர்வசாதாரணம். யார் முயன்றால் நல்லவனாக மாறிட முடியும், முயலவில்லை என்றால் கெட்டவனாக மாறிவிட முடியும். அப்படியான வாழ்க்கையில தான் இந்த 4 பேரும் பேச இருக்கிறார்கள். இந்த பட்டிமன்றம் ஒன்று நீ ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். அவர் வேற சொல்லிட்டு போயிருக்காரு, 2 சைடு பெண்களாக உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. எனக்கு வந்து இந்த மனிதர்களை பற்றிய சொற்கள்லேயே ரொம்ப பிடித்த சொல்லொன்னு இருக்கு. மனுஷனா யாரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நீங்க எல்லாம் பெரும் பெரும் புலவர்கள்லாம் எதுக்கு உட்காந்துருக்காங்க, அவங்க மாதிரி எனக்கு சொல்ல தெரியாது. ஜி நாகராஜன் ஒரு எழுத்தாளர் சொன்னா, மனுஷனா யாரான்னு கேட்டதுக்கு மனிதன் மகத்தான ஜல்லிப்பயல் என்று சொன்னான்.
இந்த உலகத்துல மனுஷனை பத்தின வரையறையிலேயே ரொம்ப அழகான வரையறை மனிதன் மகத்தான சல்லிப்பயல் என்பதுதான். இது உங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரடிக்டியா எதிர்மறைனா தோணும். அவன் மகத்தானவனா என்றால் மகத்தானவன், சல்லிப்பயலா என்றால் சல்லிப்பயல். இது எப்படி சொல்லலாம்னா, நாங்கள் அப்போல்லாம் ஒரு பட்டிமன்ற ஜோக் சொல்றது உண்டு. ஒரு வயசான பெரியவர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தார், 94 வயசு பையன் அவருக்கு, 5-6 பயலுக்கு அவங்களுக்கு. அதில் மூத்த பையன் தலைமாட்டிலே இருந்தான். அப்பா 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 அப்பான்னு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறான் அம்மான்ட்ட. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அவருக்கு 94 வயசு, அவருக்கு 5-6 பசங்க. மூத்த பையனா அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? அவனுக்கே 70 வயசு. அதை மறந்துடாதீங்க. அவங்க ஐயா கேட்டார் அவனை, தம்பி உன்னை ஒரு கேள்வி கேட்கணும்டா ரொம்ப நாளா இருந்தார். என்னப்பா அப்படின்னா அவன், நான் சொல்லுவேன் உண்மையை சொல்லி பண்ணு நீ அப்படின்னார். என்ன அப்படின்னா, நீ 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது கணக்கில் 90 மார்க் வாங்கினி இல்லடா. ஆமாப்பா. அந்த சைஃபர் நீ தானே போட்ட அப்படின்னார். அவன் என்ன பண்ணான், எப்பா சும்மா இருப்பா, நான் 7வது எப்போ படித்தேன், உனக்கு 94 வயசு, எனக்கு 70, இப்போ என்ன கேள்வி இது அப்படின்னா. டே சொல்லிடுறா, இன்னும் 10 நாள் கூட இருக்க மாட்டேன்டா, செத்து போயிருவேன்டா, சொல்றா அப்படின்னா. அப்ப சும்மா இருப்பா, வேண்டாப்பா அப்படின்னா. இல்லையே என் கட்டை வேவாதுரா, சொல்றா, இந்த சைபர் நீ தானே போட்டேன் அப்படின்னார். மோகன் சொன்னா, இல்லப்பா அந்த 9 நான் தான்ப்பா போட்டேன். நான் உங்களுக்கு புரியுதா என்ன விஷயம்? இப்போ மகத்தான சல்லிப்பயல் புரியுதா உங்களுக்கு? அப்பனை காப்பாத்துனது மகத்தான குணம் என்றால் 9 பொழுது சல்லித்தனம்னு பொருள். நீ வாழ்க்கையில முழு நல்லவனும் இல்லை, முழு கெட்டவனும் இல்லை. நல்லவன் கெட்டவனாக மாறுவதும் கெட்டவன் நல்லவனாகவும் வாழ்க்கையில் மிக மிக சர்வசாதாரணம். யார் முயன்றால் நல்லவனாக மாறிட முடியும், முயலவில்லை என்றால் கெட்டவனாக மாறிவிட முடியும். அப்படியான வாழ்க்கையில தான் இந்த 4 பேரும் பேச இருக்கிறார்கள். தலைப்பு வேற, மிக நல்ல தலைப்பு, பெண்கள் முன்னேற்றத்துக்கு தடை எது என்கிற தலைப்பு. ஏன்னா ரொம்ப அழகான பாட்டு ஒன்று இருக்கு, கண்ணதாசன் பாட்டு. கடவுள் பாதி மிருகம் பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி என்பது பாட்டு. கடவுள் பாதி கரெக்ட், மிருகம் பாதி அதுவும் சரி, சேர்ந்ததுதான் மனித ஜாதி. இதான் அந்த சல்லி பெயர் தான். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இதுல எதுக்காக இந்த புத்தக திருவிழா? எதுக்காக? ஒவ்வொருத்தனுக்குள்ளும் இருக்கிற மிருகத்தை அழித்து கடவுளை வளர்க்கத்தான் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுகிறது என்று நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதுவும் எங்க கலெக்டர் டிஎல்ஓ சொன்ன மாதிரி பெண் மைய பொருள் என்று சொல்லிட்டார். சொன்னது கலெக்டர். எனக்கு பெண் மைய பொருள் சொன்னது கலெக்டர் உடனே எனக்கு என்ன தோணுச்சு, அப்ப பெண் கலெக்டரை பத்தி பேசுறேன் என்னன்னு தோணுச்சு எனக்கு. உண்மையாகவே எனக்கு என்ன தோணுதுன்னா, பெண் கலெக்டர்ல எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நீண்ட காலம் சர்வீஸில் இருந்த பெண் கலெக்டர் நடிகை லட்சுமி தான்.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 1986 பாலைவன ரோஜாக்கள் ஆரம்பிச்சு 2009 உன்னை போர் ஒருவருடைய சீஃப் செக்ரட்டரி ஆன வரையிலும் 23 வருஷம் அந்த அம்மா கலெக்டராகவே வேலை செய்தவர் எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே இல்லை என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த கலெக்டர் பெண் கலெக்டர்னு உடனே முத முதல்ல பெண் கலெக்டரா வந்து சவுகார் ஜானகி தான். 1969 இருகோடுகள் ஒரு சினிமா வந்துச்சு. அதுல அந்த அம்மா பெண் கலெக்டரா வருவாங்க. அவங்க வீட்டுக்காரரு அதே ஆபீஸ்ல தாசில்தாரா இருப்பார். அருமையான பாலச்சந்தர் படம் அந்த படம். 69 படம். பாலாஜி நுட்பமா என்ன செஞ்சிருப்பாரு, அந்த படத்துல கலெக்டர் போய் முதலமைச்சர் பார்க்கிற சீன் ஒன்று வச்சிருப்பாரு. அப்ப அண்ணா உயிரோடு இருந்த காலம். அந்த அம்மா அண்ணாவை பார்க்கறதுக்கு கலெக்டர் அம்மா வந்து அண்ணாவை பார்க்கறது உள்ளார வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமா அண்ணாவை உருவமா காட்டாம, இப்போ ஐயாவுக்கு நாவை சிவம் போன்ற ஐயாவுக்கு ஐயா முருகேசன் போன்றவங்களும் அது தெரியும். அப்படி கதவை அந்த கலெக்டர் திறந்த உடனே அண்ணாவே காட்டாம அண்ணாவோட சேர்ல ஒரு துண்டு, அண்ணாவோட கண்ணாடி, அந்த ஒரு பேனா இப்படி வச்சு காட்டி, வாருங்கள் கலெக்டர் அம்மா என்று அண்ணா பேசுற மாதிரியே சிவகங்கை சேதுராசன் ஒருத்தர் இருந்தார். திமுகவில் பெரிய பலகுரல் வித்தகன் அந்த ஆளு. அவர் தான் கைதட்டுறாரு பாருங்க. ரெண்டு பேர் இருந்தாங்க அப்ப கழகத்துல. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் கட்சிக்காக சொல்லல, வரலாறு சொல்றேன். ஒன்னு சிவகங்கை சேதுராசன், இன்னொன்னு திருவாரூர் முருகபாண்டியன். ரெண்டு பேரும் தனியா மேடையில் உட்கார்ந்தாலே 500 பேர் உட்கார்ந்துருக்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருந்தாங்க நம்ம ஊர்ல. அவர் தான் சொல்லுவார், வாருங்கள் கலெக்டர் அம்மா, அண்ணா வருவார். இப்ப நான் ரெண்டு கலெக்டர் சொல்லிட்டேன்னா, லட்சுமி சொல்லியாச்சு, சவுகார், இன்னும் ஒரு கலெக்டர் மிச்சம் இருக்காங்க. அவங்க தான் நம்ம கலெக்டர் நயன்தாரா. அந்த அம்மா தான் அறத்தல கலெக்டரா வந்துச்சு. லேட்டஸ்ட் கலெக்டரா வந்த அம்மா தான் இப்பவும் கலெக்டரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, இப்படி அதுல அந்த அறத்துல இன்னொரு நல்லா செஞ்சிருக்கும். கோபி நாயர் தான் டைரக்டர். என்ன செஞ்சிருப்பாருன்னா, அதுல வெறுமன டைரக்டர் வந்து கலெக்டர் மட்டும் காட்ட மாட்டார். கலெக்டருடைய பிஹேவியர் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே உள்வாங்கி செய்வார். எங்கேயாவது கலெக்டர் கார்ல போகும்போது ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்து யாராவது பார்த்துட்டீங்களா? எந்த கலெக்டரையாவது பார்த்துட்டீங்களா? எந்த கலெக்டர் ஃப்ரண்ட் சீட்ல உட்கார மாட்டாங்க, பேக் சைட்ல தான் உட்காருவாங்க. நீங்க அறம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நயன்தாரா கரெக்டாக பின்னாடி தான் உட்காருவாங்க. அப்போ கிட்டத்தட்ட ரியல் கலெக்டர் நெருங்குறாங்க என்ற அர்த்தம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை. உண்மையான கலெக்டர்ல, பெண் கலெக்டர்ல இந்தியாவில் முதல் முதலாக பெண் கலெக்டர் ஆள் யார் தெரியுமா உங்களுக்கு? இப்போ நயன்தாரா கை தட்டிட்டீங்க, லட்சுமி கை தட்டிட்டீங்க, சவுகார் ஜானகி கை தட்டிட்டீங்க. இப்போ நீங்க சொல்ல வேண்டியது, வாங்க துளசிதாசன் அவர்களே, மரியாதைக்குரிய களமின் அமைப்பாளர் துளசிதாசன் வருகிறார், அவர் நல்ல கரவொலியோடு நீங்கள் வரவேற்கணுமா கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் சினிமாவில் இருக்கிற கலெக்டர்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ உண்மையாவே எனக்கு யாராவது சொல்லுங்க, இந்த இந்திய நாட்டில் விடுதலை பெற்ற பிறகு முதல் முதலாக கலெக்டரான பெண் பெயர் யாருக்கா தெரியுமா?
நாளைக்கு விஜயாலயம் போய் கேட்பாரு, போய் கலாஸ்ல பதில் சொல்லி போடணும் எல்லாரும். நான் தீர்ப்புல கடைசியா சொல்றேன், யாரு அது ஒன்றும் சாதாரண உயரம் அல்ல, அதுக்கு தான் சொல்ல வரேன். பெண் தடைகளை உடைத்துக் கொண்டு மேலே வந்தாள் என்பதற்கு பெண் கலெக்டரான அம்மா இருக்காங்களா, உங்களுக்கு தெரியுமா? பெண் கலெக்டராக வேண்டும் என்றால் ஒரு காலத்தில் திருமணம் செய்து கொண்டிருக்க கூடாது. திருமணம் ஆயிருச்சுன்னா கலெக்டராக ஆக முடியாது ஒரு காலம். அது பெண்ணா இருந்தாலும் குதிரை ஏற தெரியணும். அப்படியான ஒரு பெண் இந்தியாவில் பிறந்தாள் கேரளாவில். அந்த அம்மா ஒரு பஞ்சாபியை கல்யாணம் முடிச்சுட்டாங்க. அதுல இன்னொரு வினோதமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு கல்யாணமானா போஸ்டிங் கிடையாதுங்கிறனால தன்னுடைய காதலை பத்திரம் பத்தி வைத்திருந்து அந்த பெண் திருமணம் செய்து கொண்ட போது அவளுக்கு வயது 50 என்பதை யாரும் மறந்துட வேண்டாம். அப்போ இந்த தலைப்பு நல்ல தலைப்பு தானே, அதோட சந்தேகம் இல்லை உங்களுக்கு. எனவே நண்பர்களே, என்னுடைய பார்வையில் சொன்னால் இந்த தலைப்பு மிகச்சிறந்த தலைப்பு. அதுல இன்றைய தினம் வந்து உங்களுக்கு தலைப்புதல்ல, ஒவ்வொரு நாளும் ஒரு பெண் ஆளுமையை போட்டு வச்சிருக்கோம். பெண் ஆளுமையை இன்னைக்கு ராமாமிர்தம் அம்மையார் படத்தை போட்டு கீழே அடிமை விலங்கொடித்த அம்மை என்று எழுதப்பட்டிருக்கு. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், காந்திக்கு இருந்த ஒரு நேர்மை இருக்குல்ல, சாதாரணம் அல்ல. பொக்கவா கிழவன் நேரம் இல்லை பேச, பல்லெல்லாம் ஆடி விழுவுது. கடைசி பல்லு ஒரு கீழே விழுந்துருச்சு. விழுந்தா அந்த பல்லு அப்படி கிடக்குது. அவருக்கு தேசாயின்னு சொல்லி ஒரு அவருடைய பிஏ ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்றாரு, காந்தியினுடைய கடைசி பல்லாச்சேன்னு பத்திரமா அது பொறுக்கி தூய்மை சுத்தம் பண்ணி பார்சல் பண்ணி கையில வச்சுக்கிறார். காந்தி பல்லு இப்போ தேசாயிட்ட. மகன் என்ன பண்றான், காந்தியோட மகன் கடைசி மகன் வந்து, அது எங்க அப்பா பல்லு, நான் தான் வச்சுப்பேன், உனக்கு கிடையாது அப்படிங்கிறான். இவர் நான் தான் எடுத்தேன் எனக்கு தாங்கிறார். இவன் இல்லை எங்க அப்பா பல் என்கிட்ட கொடு அப்படிங்கிறான். ரெண்டு பேருமே காந்தியின் பல் மீது அவ்வளவு மரியாதையா இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம தாத்தா இருக்காரு வீட்டுல, வயதான கிழவன், அவன் தான் சொத்து வாங்கி கொடுத்துருப்பான், அவன் இடத்துல தான் நம்ம வீடு கட்டியிருப்போம், அவன் தான் நம்ம ஊர்லயே நல்ல பேர் வாங்கி கொடுத்துருப்பான். இன்னார் பேரனாடா நீ அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சொல்றது மாதிரி அப்படிப்பட்ட தாத்தன் கண்ணாடி போட்டுருப்பான்ல, கண்ணாடி என்ன செய்வாங்க, ஒரு கண்ணாடி கூடு இருக்கும் வீட்டில். அந்த கண்ணாடியையும் கண்ணாடி கூட்டையும் பத்திரமா பாதுகாத்தால் அவனுக்கு பேரு பேரன்னு பேரு. அப்படி பல்ல பாதுகாத்துட்டான் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சர்ச்சை பண்ணிட்டு இருக்காங்க. காந்தி வர்றாரு, என்ன சண்டை இப்ப அப்படின்னாரு. காந்தி எப்படிப்பட்ட ஆள் தெரிஞ்சுக்க, அதுக்காக சொல்றேன். இல்லைங்க உங்க பல்லு கீழே விழுந்துருச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், உங்க மகன் எங்க அப்பனோட பல்லு எனக்கு தாங்கிறான் அப்படிங்கிறார். அப்போ அது காந்தி சொல்றார், நோ நோ நோ, எடுத்து வச்ச தேசாய்க்கு தான் அந்த பல் உரிமையானது, உனக்கு இல்லை, இந்த பல்லு என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் எதுக்குன்றாங்க, உங்க ரெண்டு பேரும் பல்லு எனக்கு தான்டா சொந்தம், எனக்கிட்ட கொடுங்கடா அப்படி வாங்கி பல்ல எவனுக்கும் தெரியாத தூரத்து தூக்கி எறிகிறார். எரிஞ்சிட்டு சொல்றாரு, என்னை மட்டுமல்ல என் பல்லை மட்டுமல்ல எந்த பிம்பங்களையும் கட்டி கொண்டு அழாதீர்கள், அது அனாவசியமானது என்று சொன்னவன் தேசப்பிதா காந்தி.
ஆனா நம்ம எங்க வந்து நிக்கிறோம்னு யோசிச்சுங்க. புக் ஃபேரு அரசு நான் பேசக்கூடாது, எங்க வந்து நிக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. காந்தி போன்ற மகத்தான மனிதர்கள் பிறந்த நாளில் நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் என் பாச நண்பர்களே, அது வந்து 4 பெண்கள் வந்து சிங்க பெண்கள் மாதிரி. இந்த மேடையில பள்ளிக்கூட பசங்க 6 நாளா பாடின பாட்டுல தவறாம பாடினது சிங்க பெண்ணே பாட்டு தான். அருமையா அட்லியோட படம், ரகுமான் பாடின பாட்டு எல்லாம் சேர்ந்து பாடின பாட்டெல்லாம் பாடினாங்க. உண்மையாகவே என் கேள்வி என்னன்னா, காந்தி காந்தி காந்தின்னு பேசுறோம்ல, நான் ஒரு ஓரம் நீ படிச்சு ஆச்சரியப்பட்டேன். உலக வரலாற்று, இந்திய வரல உலக வரலாற்றில் எல்லா நாட்டிலையும் போராட்டம் நடந்திருக்கு, விடுதலை போராட்டம் நடந்திருக்கு. அப்படி நடந்த விடுதலை போராட்டங்களில் அதிக பெண்களை கவர்ந்து நடந்த சுதந்திர போர் இந்திய சுதந்திர போர் தான் என்பதை நீங்க யாரும் மறந்துடாதீங்க. அப்படியான ஈர்ப்பை ஏற்படுத்தியவர் காந்தி. எனக்கு என்னுடைய புத்தகம் ஊர் வரலாறு எல்லாரும் சொன்னாங்க, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு காந்தியை பார்க்கிறேன். தெரியுமா உங்களுக்கு? இந்த குமுதினின்னு ரொம்ப எழுத்தாளர் இருந்தாங்க, நீ படிச்சுங்க கட்டுரையை தனியாக சொல்றேன். இந்த சேவா சங்க ஸ்கூல் இருக்குல்ல, இந்த சோனா மீனா தேட்டர் பக்கத்தில், அப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். சோனா மீனா தேட்டர் சேவா சங்க ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலை கட்டினவங்க அந்த அம்மா தான், குமுதினி தான், ஸ்ரீரங்கத்துக்காரவங்க. காந்தி மீது ஈடுபாட்டில் காந்தி செத்த பிறகு வாரதாசிரமத்துக்கு போறாங்க அந்த அம்மா. ஆனா இவங்க போய் சேர 2 நாள் ஆகி போகுது, காந்தி உடம்பு எரியூட்டப்பட்டுருது. அப்ப என்ன பண்றது தெரியாம எல்லா பேருக்கும் அந்த அம்மா சொல்றாங்க, நம்ம தேசப்பிதாவுக்கு மரியாதை செய்வோம், ஏதாவது உருப்படியான காரியம் பண்ணுவோங்கிறாங்க அந்த அம்மா. இந்த உருப்படியான அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. அப்பதான் இங்க TSS ராஜன்னு ஒரு மருத்துவர் இருந்தாரு, ஒரு மந்திரி இருந்தார் திருச்சியில. என் நூல் எழுதியிருப்பேன், திருச்சியில் முதலாவது அமைச்சர் என அவரை பத்தி எழுதியிருப்பேன். அவருடைய மகளும் குமுதினியும் சேர்ந்து பெண்கள் படிப்பதற்கு காந்தியின் பெயரால் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவோம் என்று கட்டப்பட்ட பள்ளிதான் சேவாசங்க பள்ளி என்பதை மறந்துடாதீங்க. அந்த எனக்கு காந்தி கிட்ட இருந்த பிரியத்துக்கு காரணமே அந்த அம்மாவுக்கு மலச்சிக்கல். இயல்பாக பெண்களுக்கு ஒரு வயதுல வரக்கூடிய பிரச்சனை அது. இங்கிருந்து வந்துட்டு போன காந்தி, நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு கார்டு எழுதினார், போஸ்ட் கார்டு. நீ வெங்கடாஜலபதி இங்க பேசினார் ஒரு முறை களம் நிகழ்ச்சியில. காந்திக்கு வஉசிக்குமான கடிதத்துறை பத்தி எழுதும்போது விரிவா எழுதியிருப்பார், அதில் பேசியிருப்பார். காந்தியோட பழக்கம் என்ன தெரியுமா? யார் கடிதம் எழுதினாலும் பதில வளவளா கொல கொலான்லாம் எழுதுறது இல்லை, 4 வரி 3 வரி ரிப்ளை கார்டு டக் டக் டக்குன்னு போடுறது அவருடைய பழக்கம். அந்த பொண்ணு கடிதம் எழுதுறாரு, இந்த குமுதினி சின்ன பொண்ணு, வீட்டுக்கு வந்திருந்தேன், உன்னை பார்த்தேன், உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீ குளிர்ந்த தண்ணீரில் திராட்சையை ஒரு இரவு முழுதும் ஊற வைத்து காலையில் தின்றால் உனக்கு மலச்சிக்கல் சரியாகும் என்று இந்த தேசத்தின் தலைவன் எங்கேயோ இருந்த பெண் குழந்தைக்கு கடிதம் எழுதுகிறான் என்றால் அவருடைய உயரத்தை நீ நினைச்சு பாருங்க கொஞ்சம். அதே மாதிரி ரத்னவேல் தேவர், இந்த மண்ணின் மைந்தன், இந்த தேவர்களால் அவருடைய பெயரால தான் இருக்குது. திருச்சிக்கு தண்ணீர் கொடுத்த தலைவன் அவன். நான் என் கட்டுரையை தாகம் தீர்த்த தலைவன் என்று எழுதியிருப்பேன். அதுல அவருக்கு ஒரு பாப்பம்மாள் என்று மக இருந்தா. அந்த பொண்ணு சின்ன வயசுல செத்து போயிட்டா.
சின்ன வயசுல அந்த குழந்தை செத்து போயிட்டா. அவளுக்கு மென்சஸ் ப்ராப்ளம். அந்த குழந்தைக்கு காந்தி எழுதுகிறார், அந்த குழந்தைக்கு, மகளே உனக்கு இத்தகைய தொல்லை இருக்கிறது என்று நான் அறிகிறேன், அதற்கு நீ இன்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் செய்தால் உனக்கு இந்த மாதவிடாயில் வருகிற சிக்கல் தீர்ந்துவிடும் என்று. ரத்தனவேல் தேவர் இருக்கிறதுன்னு அதிசயம் இல்லை. அவர் இந்த பஞ்சாயத்து இங்க இருந்த முனிசிபாலிட்டி சேர்மன், அவர் மகள் சின்ன குழந்தைக்கு கிடைந்து விடுவதனால்தான் நான் மனதார காந்தியை நம்புகிறேன். அவன் தேச தலைவனாக இருந்ததை விட தேச தந்தை என்கிற சொல்தான் அவருக்கு ஆக பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். எனவே ஒரு பக்கம் அந்த அம்மாவோட பேரு மூவலூர் ராமமூர்த்தி அம்மையார். அந்த அம்மா தான் தேவதாசி ஒழிப்புக்கு காரணமானவர். அவர் எழுதிய ஒரே ஒரு நாவல் தான், ஒரே ஒரு நாவல், தாசிகளின் மோசவலை என்கிற ஒரு நாவல். அந்த நாவல் தான் தேவதாசிகளின் பிரச்சனையை தமிழ் சமூகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தது. அதன் பிறகுதான் பெரியாரின் கவனம் அதற்குள் போனது. அதன் பிறகுதான் முத்துலட்சுமி ரெட்டி அதற்குள் தலையிட்டது. இப்படியான சிறந்த ஆளுமையின் பெயரால் ஒரு நாள் தேசத் தலைவர் காந்தியினுடைய பிறந்த நாள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்ணுக்கு எது தடை, வீடா நாடா என்கிறது பட்டிமன்றத்தை உண்மையாகவே இன்று அவை நிறைந்திருக்கிறது. நான் மனதார சந்தோஷப்படுகிறேன். உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தர்றேன், நீ யாரும் கலைஞ்சு போகக்கூடாது. கலைஞ்சு போனீங்கன்னா ரத்தங்குக்கே செத்து போயிடுவீங்க. ஏன்னா ஏயா ஒரு பாம்பாட்டி சொன்னா நம்புறேன், நான் சொல்ல நம்ப மாட்டியா? அதனால நீங்களும் இப்படியே இருக்கணும். நாங்களும் கவனமா நீங்க கலையறதுக்கு முன்னாடி முடிச்சிருவோம். அது எழுதப்படாத ஒப்பந்தமாக வச்சுக்கிட்டு இந்த பட்டிமன்றம் தொடங்கி வைக்கிற 4 பேரும் பெரும் பேச்சாளர்கள். தமிழகத்தின் பல களங்களை கண்ட 4 பேர் இங்க வந்திருக்கிறாங்க. அதுவும் இன்னொருத்தர் கேட்டார், ஒரு அருமையான கேள்வி ஒன்று கேட்டார். இந்த பொண்ணு, இந்த பொண்ணு, அந்த பொண்ணு எல்லாம் திருச்சி, இந்த பொண்ணு திருச்சி இல்லையே சார் அப்படின்னார். இந்த அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர். நான் சொன்னேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் தாண்டா ஆண்டாள் பிறந்த ஊர். ஆண்டாள் பிறந்தவ கல்யாணம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்தில் தான். இப்போ பிறந்த வீரோட குடும்பம் பூந்த வீடு தானே பிரமாதம். இந்திராவும் அந்த வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அந்த வகையிலே ஒரு அருமையான பட்டிமன்றம். நான் மிக மிக ரசித்து பார்க்கிற ஒரு தலைப்பு. நீங்கள் பல பல மாற்றங்கள் வந்துருச்சு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் எல்லாத்துலையும் எமோஷனலாக இருப்பான் தமிழன். நீங்கள் தமிழ் சினிமாவில் எமோஷன் மாதிரி வேறு உலகத்திலே பார்க்க முடியாது. இன்னும் சரியாக சொன்னால் சினிமா உருவாக்கிய எமோஷன் தான் மக்களை போய் சேர்ந்து விட்டது. மக்கள் எமோஷன் சினிமாக்கு வரல, இவங்க உருவாக்குற எமோஷன் இருக்குல்ல, மெல்ல மெல்ல அருகில் வந்து மென்மையான கையில் தொட்டு அள்ளி அள்ளி அணைக்க தாவுவேன் அப்படின்னு பாடி பாடியே மூட கிளப்பி விட்டவங்க.
நீங்க சாதாரணமா இல்லை, எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், இந்த முதலிரவுங்கிற காட்சி இருக்குல்ல, முதலிரவு காட்சி, இது ஒன்று தமிழர்களுடைய வாழ்வில் ஆதி காலத்திலிருந்து அந்த அலங்கார மாளிகையெல்லாம் கிடையாது. சினிமாக்காரங்க உருவாக்கிய முதலிரவு தான் நீ வாழ்க்கையில் போய் சேர்ந்திருக்கிறது என்பதை யாராவது தமிழ் சமூகத்தை ஒழுங்காக படித்தால் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறேன் நண்பர்களே. எனவே எமோஷன்ஸ் எல்லாம் சேர்ந்தான் தலைப்பு. இப்போது எனக்கு இந்த வீடா நாடா அப்படிங்கிறதுல தீர்ப்பு சொல்லத்தான் போறேன், அதுல ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை. எனக்கு வீடுங்கிறத ஒன்றும் அவ்வளோ குறைச்செல்லாம் என்னால் சொல்ல முடியல சார். வீடெல்லாம் குறைச்செல்லாம் சொல்ல முடியல. இவங்க 4 பேர் மாதிரி நானும் அங்கே கொஞ்சம் பேச பேச போகிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பரவாயில்ல, இன்னைக்கு 9 மணிக்கு முடிச்சிருவோம், 9:30 மணிக்கு வீடு போய் சேர்ந்துருவோம். சரி, சில நாள் 1 மணி 2 மணிக்கு வீட்டுக்கு போக வேண்டி வரும்ல, எங்கள் வீட்டுக்கு போக வேண்டி வரும். வந்த உடனே என்ன கேட்டாங்க, சார் மேடம் வரலையா சார் அப்படின்னு சில பேர் என்ன கேட்டாங்க. இப்படி 2 பேரும் புறப்பட்டு போயிட்டு வீடு என்னத்தா வருது, அந்த அம்மா வீட்டில் இருக்காங்க. நான் போய் காலிம்பேல தட்டுறேன், கவனம் கேட்டு நான் சொல்கிறத தட்டுறேன். என் மனைவி கதவை திறப்பாங்க. எப்போ ராத்திரி 2 மணிக்கு திறக்கும் போது உள்ளார நுழைஞ்ச உடனே எங்கள் மனைவி என்னை பார்த்து, வாருங்களத்தான், பட்டிமன்றம் சிறப்பாக முடிந்ததா, அன்னலட்சுமி நன்றாக உரையாற்றினாரா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒன்னா காட்டினேயா, நாளைக்கு எந்த ஊர் போகிற அப்படிம்பாங்க. நான் உண்மையாகவே ஜோசப் காலேஜ் நாளைக்கு பேசணும். ஜோசப் சொன்னால் அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, தலை எழுத்தியா அப்படிம்பாங்க. என்ன சார் அர்த்தம் இதுக்கு? அப்படியே மனைவி நாச்சே ஒன்றுமே செய்யக்கூடாது வீணா போய் நினைக்கிறாங்களா? சரி, அப்படியே கதையை மாற்றுப்போம். என்னைக்கா ஒரு நாள் ராத்திரி 2 மணி கதவை தட்டும் போது என் மனைவி திறக்கும் போது நான் அழுது வழிஞ்சு மூஞ்சியே அப்படியே டல்லாக போய் நின்னா, என்னப்பா அப்படிம்பாங்க. என்னன்னு தெரிலப்பா, அன்னைக்கு புக் ஃபேரில் அந்த பையன் ஆடியோ பிரமாதமாக வச்சுருந்தான், அந்த மாதிரி இன்னைக்கு பயலோ வைக்கலை அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுங்க, பேச்சே எடுபடலை அப்படின்னு சொல்கிறேன்னா உடனே மனைவி, மாட்டியா வேணியா உனக்கு, நீ ரொம்ப பெரிய ஆள் நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்களா? யோ, இது என்னையா கவலைப்படுற, வாயா வீட்டுக்குள்ள இந்த பாலை குடிச்சிட்டு படு, இன்னும் 1000 நிகழ்ச்சி இருக்குது, கம்பளை போய் படு, சூடாக பாலை காய்ச்சி கொடுத்து குடிப்பாங்கல்ல. எனக்கு ஒரு ஆழமான கேள்வி இருக்குது, என்னை எப்போ அடுத்த வருஷம் கூப்பிடுவீங்க, எப்போ கூப்பிடுவீங்க? நல்லா பேசுனா கூப்பிடுவீங்க. யோ, அந்த ஆளை கூப்பிடியா, ஜனங்கள் வந்து ஆசையாக உட்கார்றாங்க சொல்லுவாங்கல்ல. நல்லா எழுதிக்க, ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சமூகம் கொண்டாடும், தோற்கும் போது என்னை தாங்குவது என் வீடுதான் என்பதை நீங்க யாருமே மறந்துடாதீங்க. வீடு ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை, எல்லாத்துலேயும் மாற்றம் வந்திருக்குல்ல. வீடு மாறலையா? இப்போ உங்க தாத்தா பாட்டி கால வீடு மாதிரி நீங்க வீடு இருக்கா? எங்க அப்பா ஸ்டேஷன் மாஸ்டர் திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல ராத்திரி டியூட்டி நைட் டியூட்டினா அவ்வளோ கொடுமையாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். நம்மளாம் இப்போ சந்தோஷமா இருக்கிறோம், பிடுங்கி எடுத்துருவாங்க ஸ்டேஷன்ல. ராத்திரி டியூட்டி முடிச்சுட்டு வீட்டில் வந்து படுத்தாருன்னு வச்சுக்கோங்க, போன மாதிரி தூங்குவார். அப்படி தூங்குறாங்க எங்க அப்பா. எனக்கு 2 தங்கை, அக்கா தங்கச்சி, 2 தம்பி பயலுக. பசங்கெல்லாம் ஜாலியாக வெளியில் போயிடுவாங்க விளையாட. அக்கா தங்கச்சி மாட்டிக்கிட்டு தவிக்க வீட்டோட வெளியில் போய் சொன்னாங்கல்ல, வீட்டில் போட்டு அமுக்கிறாங்கன்னு. ஆமாம், தவிக்கும். எங்கள் அப்பா தூங்குவார், பேச முடியாது, கொள்ள முடியாது. யாராவது முணுக்குன்னு சத்தம் போட்டால் எங்கள் அப்பா அப்படி திரும்பி படுப்பார். திரும்பி படுத்து எங்கள் அப்பா அப்படி பார்த்தாருன்னா போதும், அக்காவும் தங்கச்சி அப்பா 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 அப்பாங்க.
எங்கேயாவது பழைய கால வீடுகளில் போய் தேடுங்க, எங்கேயாருங்க எங்கேயாவது எனக்கு ஒரு ஆள் சொல்லிடு, ஆம்பளை சேர்ல உட்கார்றதுக்கு பதிலாக பொம்பளை சேர்ல உட்காந்துக்கிட்டு ஆம்பளை பக்கத்துல நீங்க ஒரு போட்டோ காட்டியிருக்கிற சமூகத்தில் நீங்க ஒரு போட்டோ காட்ட முடியுமா? காட்ட முடியுமா உங்களால? அப்படியே இந்த ஆளு கண்ணங்குருன்னு மீசையை வச்சுக்கிட்டு திரு திரு திருன்னு உட்காந்துருப்பான். இந்த அம்மா அப்படி சாரியை போத்திக்கிட்டு விட்டா ஓடிடும் போல உட்காந்துருக்கும், நிற்கும். இதானடா சமூகத்தின் காட்சி. இன்னைக்கு தலைகீழ மாறி ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இது சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றம் இல்லையா இது? அப்ப நான் என்ன திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்குன்னா, இந்த சமூகம் திரும்பி திரும்பி பேசுது. எனக்கு நேரம் கருதி பேசிட்டு போகணும். எனக்கு இந்த சமூகம் ஒரு காலத்துல சினிமா உட்பட சொல்றேனே, தேவையில்லாமல் உணர்ச்சியை கிளப்பாங்க. நான் அதை வந்து ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கேயாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் பழைய சினிமா பெட்டரா புதிய சினிமா சிறந்ததான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். பழைய சினிமா வெறும் சென்டிமெண்ட் குப்பை, சென்டிமெண்ட் குப்பை. இன்னைக்கு வருகிற படங்கள் பல விதங்களில் ஆரோக்கியமாக இருக்கிறது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த சில்லு கருப்பட்டி ஒரு படம் வந்துச்சாயா, சில்லு கருப்பட்டி. ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் சந்திச்சாலே அப்படிம்பாங்கிற கதையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போட்டு ஒரு டாக்ஸியை ஷேர் டாக்ஸியை எடுத்துக்கிட்டு அந்த பையன் சாஞ்சு உட்கார்ந்துருப்பான். யங்ஸ்டர், சின்ன பையன். அவன் உட்கார்ந்துருக்க பொசிஷனே இந்த பொண்ணு கேட்பா, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்பா. அவன் அவள்கிட்ட மனவிட்டு சொல்லுவான், ஆமா எனக்கு ஒரு சின்ன ட்ரபுள் இருக்கு, பைல்ஸ் மாதிரி சொல்றாங்க, ஆனா அது கேன்சரா பைல்ஸான்னு பயாப்சிக்கு அனுப்பிச்சிருக்காங்க, எங்க வீடு ஏழை வீடு, நான் என் சம்பாத்தியத்தை தான் வாழுது, ஒருவேளை நான் எனக்கு ஆயிடுச்சுன்னா எங்க அம்மா அப்பா என்ன செய்வாங்க நினைச்சு ரொம்ப எனக்கு கவலையா இருக்குன்னு சார் சொல்லுவான்னா. அந்த பொண்ணு அவள் சொல்ற ஆறுதல் இருக்குல்ல, அவ என்ன செய்வா, ச்சே இதெல்லாம் இருக்கிற நவீன முறை. டாக்டர் கோவிந்தராஜ் வரதா இருந்துச்சு, ஆன்காலஜிஸ்ட் வந்திருந்தா நானே அவனை ஆன்காலஜி கோவிந்தராஜனை சேர்த்து விட்டுருப்பேன். இறங்கி வீட்டுக்கு கூப்பிடுவா, இதுக்கெல்லாம் கவலைப்படாத, என் வீடு பக்கத்துல தான் இருக்கு, நல்லா கவனமாக கேளுங்க, வா என்னோட வான்னு கூப்பிடுவா. அவன் இறங்கி இவ்வளோ ஆறுதலாக இருக்காளேன்ட்டு வருவான். போனா வீடு கதவை திறக்கும் போது ஒரு காக்கா அப்படி பறந்து வந்து அவ கையில் ஒரு சாக்லேட் போடும். இந்த சாக்லேட்டை கையில் எடுத்துட்டு அந்த பொண்ணு அந்த காக்காக்கு பாய் அப்படிம்பா. இவன் அப்படியே ஆச்சரியப்பட்டு கேட்பான், என்னப்பா அது அப்படிம்பா. சொல்லுவா, இந்த காக்கா ஒரு நாள் கால் அடிபட்டு கீழே வந்து கிடந்துச்சு, நான் ஆஃபீஸில் வந்து அவன் பார்த்துட்டு அந்த காக்காய் காலுக்கு சின்ன பேண்டேஜ் துணி சுற்றி சரி பண்ணேன், விட்டேன், பறந்து போயிருச்சு, என்னமோ தெரிலடா, அன்னையிலேருந்து டெய்லி இந்த காக்கா ஒரு ஒரு நாள் இந்த சாக்லேட் கொடுக்குதுடா அப்படிம்பா. இந்த சொல்லுவான், இந்த நான் வந்து மயிர்கூர்ச்சர் இந்த காட்சி இது. அவன் சொல்லுவான், ஏய் இதை ஃபோட்டோ எடுத்து Facebookல ஷேர் பண்ணக்கூடாதா நீம்பா, இதை ஃபோட்டோ எடுத்து நீ Facebookல ஷேர் பண்ணக்கூடாதா சொல்லும் போது இளைஞன் பொண்ணு சொல்லுவா, no no it is our personal என்று சொல்லுவாள். அதாவது காகத்திற்கும் தனக்கும் உள்ள தனிப்பட்ட உறவு இது என்று சொல்லுவாள். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாரதியின் வரிகளை விட மேன்மையான காட்சியை ஒரு இளைஞர் சினிமாவில் வைத்திருக்கிறான் என்பதை நீ யாரும் மறந்துடாதீங்க.
வீடு மிக மிக அற்புதமானது, அன்பின் வடிவம். வீட்டை யாரும் குறைச்சி, என்னுடைய மகளோ என்னுடைய தந்தையோ தாயோ என் பாட்டியெல்லாம் என்னால் மறக்க முடியுமாயா? என் பாட்டி என்னால் மறந்துட முடியுமா? அங்கம்மான்னு பேர். எனக்கு இன்றைக்கி நினச்சாலும் கண்ணீர் வந்துடும் அந்த கிழவியை. நாங்கள் லீவுக்கு ஊருக்கு ஓடணும்னா எப்படி தான் அவளுக்கு தெரியும்னே தெரியாத வாசல் தான் நிற்பா. நாங்கள் கடிதம் போட்டிருக்க மாட்டோம், ஒன்றும் மாட்டோம், எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சிடும் நாங்கள் வர்றோம்ட்டு வாசல் நிற்பா. பாஞ்சு வந்து கட்டி பிடிச்சிக்குவா அந்த கிழவி. ஜாக்கெட் போட்டிருக்க மாட்டா, ஒரு ஷார்ட் காட்டன் சாரி தான். போய் மடியில் அள்ளி போட்டுக்குவா எங்களை. அப்படியே மடியில் சொர்க்கம் மாதிரி நாங்கள் படுத்து கிடப்போம். நிஜமாக சொல்கிறேன், பால் விற்றுக்கிட்டு இருந்த கிழவியை ஒரு 5-6 பசுமாடு வச்சு பால் விற்றுக்கிட்டு இருந்தா ஒரு நாளும் பால் இல்லைன்னு அவ சொல்லி நான் கேட்டதே இல்லை. யார் கேட்டாலும் பால் கொடுப்பா, தேவைன்னா தண்ணி ஊற்றிக்குவா, அவ்வளோதான் விஷயம். ஊற்றி ஊற்றி பால் விற்றுக்கிட்டு இருந்த கிழவி இன்னைக்கு நான் மேடையில் நின்று பேசும்போது கூட அந்த கிழவியின் புடவையில் வீசிய பால் வாசம் இன்று கூட எனக்கு தெரிகிறதுங்கிறத மறந்துடாதீங்க. நான் ஒன்றும் குடும்பத்தின் அன்பு பெருக்கெடுத்து ஓடுவதை என்னால் ஒரு நாளும் மறக்க முடியாது. நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், என்னை யார் கொண்டு போய் நூலகத்தில் சேர்த்து விட்டது முதல் முறையா? சிவகுமாருக்கு தெரியும். நான் பேரளத்தில் கொண்டு நூலகத்தில் சேர்த்தார் எங்கள் அப்பா என்ன. நான் 9th standard படிக்கும்போது இந்த முறை நிகழ்ச்சிக்கு பேச போயிருந்த நான் பேர நூலகத்துக்கு போய் என்னை சேர்த்து அந்த நூலகத்தை உட்கார்ந்துருந்து படம் எடுத்து எல்லாம் அனுப்பிச்சேன். இப்படி சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா தான் அனுப்பிச்சாரு. எனக்கு இந்த அன்பின் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் அந்த அன்பே சிறையாக மாறிவிடக்கூடாது, அந்த சிறையே தடையாக மாறிவிடக்கூடாது, அந்த பெரும் பாசமே நமக்கு இடையூறாக மாறிவிடக்கூடாது. நீங்கள் என் பார்வையில் சொல்கிறேன், கூண்டா கூடா என்று கேட்டால் கூடுதான் நியாயம், கூண்டு நியாயம் அல்ல. ஒரு பறவைக்கு கூடுதான் தேவை, கூண்டு தேவையில்லை. எனவே இந்த கூண்டாக என்று மாறிவிட்ட இந்த வீடுகள் தான் பெரும்பகுதியும் தடையாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.